ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். திங்கக்கிழமை, அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வர கடைசி திங்கக்கிழமை, சோமவார திங்கள்னு சொல்லலாம். இது ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ஒரு திங்கக்கிழமையாக பார்க்கப்படுதுங்க. இப்போது சில வழிபாடுகள், அதாவது நம்ம கேட்குற விஷயத்தை அடையிறதுக்கு வந்து சில வழிபாடுகளும் சில மந்திரங்களும் நமக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதே அளவுக்கு சில பொருட்களும் வந்து நமக்கு உதவி செய்யுது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சித்தர்களே வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு தெய்வங்களே பயன்படுத்திய ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தில் இருக்குது. என்ன அந்த முறை, என்ன அந்த பொருள், அப்படி என்ன பொருள் இருந்தால் நம்ம எல்லாத்தையும் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு மாலைங்க. இந்த மாலை ஒன்று இருந்தாலே நமக்கு ரொம்ப சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்கும். அதோடு சேர்ந்து இன்றைக்கி நவமூலிகை யாகத்தோட அப்டேட். நம்மளோட வீடியோ இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் இந்த வீடியோவுக்கு புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் வந்து தெரியல, நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. பஞ்சமி வந்து எப்போ வருதுன்னா வளர்பிறை பஞ்சமி இருபத்தி நாலாம் தேதி வருது இந்த டிசம்பரில். இருபத்தி மூணாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். நீங்கள் வீடியோவில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி பெயர் கொடுக்குறதா இருந்தால் அவசியம் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்பணும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது ஒரு மாலை. அதாவது இது என்ன மாலை, இந்த மாலை எதுக்கு நம்ம கையில் இருக்கணுங்கிறது நான் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் மக ஸ்ரீ பிரீத்திக்காக நான் கட்டியிருந்தேன். அவள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டா. ரொம்ப நன்றி அஹ் சித்தரையாக்கும் வாராகி அம்மனுக்கும் உங்களுக்கும். குழந்தை ராத்திரி வீட்டுக்கு வந்துட்டா. அவங்க ஆரோக்கியமா இருக்கணும். உம் எனக்காக நான் அனுப்பியிருக்கேன். நல்லபடியா என்னோட பிஸ்னஸ் டெவலப் ஆகணும், க்ரோத் ஆகணும்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க பொண்ணு வந்துட்டு முடியாமல், ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நவமூலிகைக்கு கொடுத்தாங்க. ஒரே தடவையில் அது நடந்துருச்சு. ஸோ அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நவமூலிகை யாகத்துலேயும் இந்த பஞ்சமிலையும் நடக்கிற இந்த அற்புதங்கள் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து அடையணும்னு நினைக்கிறோம், நமக்கு இதெல்லாம் வேணும்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்குறோன்னா அதுக்கு முக்கியமாக ஹெல்ப் பண்ணுற சில விஷயங்கள் என்னென்னா கடவுளோட வழிபாடு முதன்மையாக இருக்குது. ப்ளஸ் நம்மளோட நம்பிக்கை, இன்னொன்று நம்ம பயன்படுத்துகிற மந்திரங்கள், இதெல்லாம் தான் அந்த விஷயத்தை வந்து முழுமையடைய வச்சு அது நடக்க வைக்கிது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது இது கூடவே சேர்ந்து சில பொருட்களும் வந்து நமக்கு உதவி செய்யுமாமாங்க. அதாவது ஒரு மந்திரம் நம்ம சொல்கிறோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றா ஒரு நோட் எழுத்து எழுதுவோம். அது எழுதுறதுல ஒரு பவர் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். வார்த்தைகள்னால சொல்கிறதுல ஒரு பவர் இருக்குது. சில விஷயங்களை யூஸ் பண்ணுறதுல பவர் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி இப்போ நான் சொல்ல போகிற பொருளுக்கும் சில பவர்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள். அப்புறங்க இந்த பொருள் என்னென்னா, இது ஒரு மாலை. மாலை அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம தியானத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிற துளசி மாலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த துளசி மாலை எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, அது எவ்வளோ பவருங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே போல் இது ஒரு வகையான மாலை. ஆனால் இது துளசி மாலை இல்லை, இது பேர் வந்து வைஜெயந்தி மாலைன்னு சொல்லுவாங்க. இந்த வைஜெயந்தி மாலை வந்துட்டு நிறைய பேர் வந்து கையில் வச்சுருந்தாலும் சொல்ல மாட்டாங்க, இது வந்து ஒரு சீக்ரெட்டாக வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த வைஜெயந்தி மாலையை சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க, இதில் என்ன அப்படி பவர் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு என்னென்னா, தெய்வத்தை வசீகரம் பண்ணுமா. நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த தெய்வத்தை வசீகரம் பண்ணி நம்மக்கிட்ட அந்த தெய்வத்தை கொண்டு வந்து விடும். நம்ம எந்த விஷயத்தை கேட்குறோமோ அதை ஈர்த்து அதை காரிய சித்தி அடைய வைக்கக்கூடிய சக்தி இந்த வைஜெயந்தி மாலைக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வைஜெயந்தி மாலையை ராமரும் கிருஷ்ணரும் கூட கழுத்தில் போட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சில குறிப்புகளும் வந்து இருக்குங்க. இன்னும் சிறப்பு என்னென்னா, பகவான் கிருஷ்ணர் வந்துட்டு ராதைக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க, ராதையும் இதை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ராமர் சீதைக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களும் இதை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, விஷ்ணு பகவான் தன்னுடைய பலத்தை அதிகரிக்கிறதுக்காக வேண்டி முருகருக்கு இந்த மாலையை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் தெய்வங்களே அணிஞ்சிருக்காங்க, தெய்வங்களே பயன்படுத்திய ஒரு மாலைன்னா இந்த வைஜெயந்தி மாலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாலையை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சோமவார திங்களில் அகத்தியர் சொன்ன ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, யார் ஒருத்தங்க இந்த வைஜெயந்தி மாலையை பயன்படுத்தி சோமவார திங்கள் அன்னைக்கு நம்ம சொல்கிற அந்த மந்திரத்தை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவங்க கேட்குற விஷயம் அப்போவே காரிய சித்தி ஆகும், அது கேட்குற விஷயம் உடனே நடக்கும் அப்படிங்கிற ஒரு பவர் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட வைஜெயந்தி மாலை இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சில பேர் அந்த கையில் வச்சுருப்பீங்க, ஆனால் எதுக்கு இதை பயன்படுத்துகிறோன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த மாலையை நம்ம மந்திரங்களுக்கு பயன்படுத்தலாம். மந்திரங்கள்லாம் சொல்லும்போது அவசியம் இதை கையில் வச்சுக்கோங்க. வழிபாடுகள் செய்கிறீங்களா, கண்டிப்பாக இதை கழுத்தில் போட்டுக்கோங்க, சரிங்களா? அந்த மாதிரி டைமில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வைஜெயந்தி மாலை இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் வாங்கி பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? பூஜை சாமான் கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது அகத்தியர் அருளிய ஒரு சூப்பரான ஒரு மந்திரம், சோமவார திங்களை இதை பயன்படுத்தும் போது பவர் கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு அந்த மந்திரத்தை என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவசி வாவா வென்று நேரப்பா சிவரூபி வாவா வென்று. இது சிவசக்தி மந்திரம்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தங்க இந்த சிவசக்தி மந்திரத்தை சோமவார திங்களில் கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, நான் சொன்ன இல்லைங்களா அந்த வைஜெயந்தி மாலை, அந்த மாலையை கையில் வச்சு சொல்லும் போது எந்த விஷயம் நடக்கணும்னு கேட்டு நீங்கள் இதை செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குங்க.
ஏன்னா இந்த வைஜெயந்தி மாலையை அகத்திய சித்தரும் பயன்படுத்தியிருக்கார். அவர் பயன்படுத்தி அதோட அருமையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி முறைகளெல்லாம் செய்யும் போது இப்படியெல்லாம் பவர் வேலை செய்யும் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லணும். நல்லா கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நல்லா சாஞ்சு கம்ஃபர்டபுளாக உட்காந்து ரிலாக்ஸ்டாக இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. மனசார மனசை ஒருநிலைப்படுத்தி நல்லா அமைதியாக முறையில் நம்பிக்கையாக கேட்கும் போது கண்டிப்பாக சித்தியாகும், கண்டிப்பாக நடந்துடும். இதெல்லாம் ஒரே தடவையில் சித்தியாகக்கூடிய மந்திரங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னாலே வந்து போதும். சரிங்களா? இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு என்ன டவுட் வரும்னா, இந்த மந்திரத்துக்கு மட்டும்தான் இந்த வைஜெயந்தி மாலையை பயன்படுத்தணுமா, அப்போ வேறு மந்திரங்கள் சொன்னாலாம் பயன்படுத்தக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டவுட் வரும். நீங்கள் எந்த மந்திரங்கள் சொன்னாலுமே, எந்த வழிபாடு நீங்கள் செஞ்சாலுமே உங்ககிட்ட வைஜெயந்தி மாலையை வச்சு நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் முறை இருக்குது. அதனால் இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த விஷயத்துக்கு வேணாலும் வைஜெயந்தி மாலையை நீங்கள் பயன்படுத்தலாம். முக்கியமான ஒரு விஷயமா வெளியே போகிறீங்க, நல்ல காரியம் நடக்கணும்னு ஒருத்தர்கிட்ட கேட்க போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கழுத்தில் அந்த மாலையை போட்டுட்டு உங்களுக்குன்னு சில காரியசித்தி மந்திரங்களை நீங்கள் வச்சுருப்பீங்க. எனக்கு இந்த மந்திரம் எனக்கு கை கொடுக்கும், இது எனக்கு நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். அது ஒரு வார்த்தையாக கூட இருக்கலாம், வராகியோட வஜ்ரகோஷமாக இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம். அப்போ அதை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாலையை கையில் வச்சுட்டு போகும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முறைகள் எல்லாம் வந்திருக்கு. சித்தர்களும் பயன்படுத்தினது, தெய்வங்களே பயன்படுத்தின ஒரு முறை அப்படிங்கிறனால தான் இந்த சோமவார திங்களில் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இது கூடவே இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேங்க. இந்த மாலை வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது அப்படிங்கிறனால நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டா இதை யூஸ் பண்ணக்கூடாது. பீரியட்ஸ் டைம்ல இதை யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? இந்த வழிபாடு நீங்கள் எப்போல்லாம் வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போ மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் நம்ம சுத்தமாக இருக்க மாதிரி. மற்ற டைமில் நீங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிட்றீங்கன்னா கலட்டி வச்சுருங்க, குளிச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் இதுக்கு இருக்கனால கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாலை இருந்தால் தான் இந்த மந்திரத்தை பயன்படுத்தணுமானும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். மாலை இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வெறுமனே கிழக்கு பக்கமாக பார்த்து உட்காந்து ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த மந்திரம் பயங்கர பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குது, பட் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு தெரியாமல் நம்ம வச்சுருப்போம். அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் சொன்னால் ஒரு யூஸாக இருக்குமே அப்படிங்கிறனால இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.